பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.1இல் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு தரவின் வீச்சு மற்றும் மிகச்சிறிய மதிப்பு ஆகியன முறையே 36.8 மற்றும் 13.4 எனில் மிகப்பெரிய மதிப்பை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகள் ஒன்றொன்னை எடுத்து எழுதிடலாம். அதாவது வீச்சு என்பது 36.8 என கொடுக்கப்பட்டுள்ளது. மிகச்சிறிய தரவின் மிகச்சிறிய மதிப்பு 13.4. கணக்கிட வேண்டியது மிகப்பெரிய மதிப்பு. மிகப்பெரிய மதிப்பு கணக்கிட வேண்டியது. வீச்சுக்கு உண்டான சூத்திரம் R equal to L minus S. கொடுக்கப்பட்ட மதிப்புகளை பிரதியிடலாம். ஆரின் மதிப்பு வீச்சு 36.8, எல் தெரியாது, எஸ் என்பது 13.4. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிட்டோம்னா எல் மைனஸ் 13.4 ஈக்குவல் டு 36.8 என கிடைத்துள்ளது. எல் ஈக்குவல் டு 36.8 மைனஸ் 13.4 வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். 36.8ஐயும் 13.4ஐயும் கூட்டுறோம். 8 ப்ளஸ் 4 12, புள்ளிக்கு நேராக புள்ளி, மீதி 1. 6 ப்ளஸ் 1 7, 7 ப்ளஸ் 3 10, மீதி 1. 1 ப்ளஸ் 3 4, 4 ப்ளஸ் 1 5, 50.2. L equal to 50.2. L என்பது என்ன? மிகப்பெரிய மதிப்பு. தேர்ஃபோர் மிகப்பெரிய மதிப்பு 50.2 ஆகும். Thank you.